Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about பாலூட்டிகளின் பல்லமைவு, டென்டிஷன் ஆஃப் மேமல்ஸ். மேமல்ஸில் வந்து எப்படி பற்களோட அமைவு இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட யூனிட் 2 முடியுது. அண்ட் ஃப்ளையிங் மேமல்ஸ், அக்வாட்டிக் மேமல்ஸ்லாம் வந்து நம்ம வந்து எவல்யூஷன்லையும் அண்ட் ஆல்சோ எக்காலஜிலையும் வரும். ஸோ அதை வந்து நம்ம எலாபரேட்டாகவே பார்ப்போம் இங்கே. அதனால அதை தனியாக பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டும் கிடையாது. பட்டு எவல்யூஷனில் வரும்போது அதை எலாபரேட்டாக டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ நம்ம இதோட முடிச்சுக்குவோம் யூனிட் 2வை. நெக்ஸ்ட்டு நம்ம நாளையிலேருந்து வந்து யூனிட் 3யை வந்து ஆரம்பிப்போம். ஓகேவா? சரி வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். அண்ட் ஆல்சோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்க யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களோட கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? அந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஓல்டு கொஸ்டின்ஸு போடலாம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து மாடல்ஸ் என்கிட்ட இல்லை. ஆனால் நம்ம மொபைல்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா கூட அதில் ஆடாக போட்டு போட்டு கொஸ்டின்ஸ் ஒரு கிளியராகவே இல்லை, கிளியர் கட்டாக. அதனால் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் கூட நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் பழைய ஓல்டு கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் அதை அனுப்புங்க. அதை நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஓகே, நான் வந்து கிளாஸ் முடியும் போது வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் அதுக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த நெக்ஸ்ட் வந்து ஃபர்தராக அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம். அண்டு சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாலூட்டிகளின் பல்லமைவு அப்படின்னு சொல்லும்போது மேல் தாடை கீழ்த்தாடையில் வந்து பற்களோட வரிசை அமைப்பை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பல்லமைவு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்பர் ஜாவ்லையும் லோவர் ஜாவ்லையும் வந்து பற்கள் எப்படி வரிசை அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பல்லமைவுன்னு சொல்கிறோம். அண்ட் இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா வந்து உணவை வந்து பற்றிக்கிறதுக்காக, பிடிச்சிக்கிறதுக்காகவும், அண்டு கடித்து அரைச்சி விழுங்குறதுக்காகவும் வந்து ஒரு ஃபுட்டை பிடிக்கிது, அதை அரைச்சி கடித்து அரைச்சி சாப்பிடுது, அப்படியே முழுங்கிடுது. இதுக்கு தான் வந்து இந்த பல்லமைவு வந்து ஹெல்ப் பண்ணுது. அண்டு சைக்ளோஸ்டோமில் பார்த்தோம் அப்படின்னா அதோட வாய்க்குழியில் உள்ள புனல் வடிவ பகுதியில் பற்கள் வந்து அமைந்திருக்கு. இது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு கேரக்டர். ஸோ அதனால் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். சைக்ளோஸ்டோம்களில் வந்து புனல் வடிவ வாய்க்குழியில் வந்து பற்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அண்டு இதோட அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா மூணு பார்ட்ஸ் வந்து தெளிவாக தெரியுது, க்ரௌன், ரூட் அண்ட் நெக் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் க்ரௌன் அப்படின்னு சொல்கிறது கண்ணுக்கு தெரியக்கூடிய வெண்மையான மற்றும் கடினமான பகுதி. நம்ம பல்லுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒயிட் பார்ட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து க்ரௌன் அப்படின்னு சொல்கிறோம். அண்டு ரூட் அப்படின்னா அது அடிப்பகுதி, கீழே போய் தோலோட ஜாயிண்ட் ஆகுது இல்லை, அந்த தாடையோட இணையிற பகுதி வந்து ரூட்டுன்னு சொல்கிறோம். இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற பகுதி நெக்கு. க்ரௌனையும் ரூட்டையும் இணைக்கிற பகுதி வந்து நெக் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு டயக்ராமை காட்டினா புரியும். இந்த டயக்ராமை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். இது க்ரௌன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிளாக்ல ஒரு கோடு போட்டிருக்கேன் பாருங்க, அது மேல் பகுதி, நம்மளுக்கு தெரியக்கூடிய கண்ணுக்கு விசிபிள் ஆகக்கூடிய அந்த ஒயிட் பகுதி க்ரௌன். கீழே அதோட கண்டினியூவேஷன் வந்து கீழே வந்து இந்த தாடையோட இணைகிறது வந்து ரூட் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இடையில ஒரு கோடு இப்படி போட்டிருக்கேன் பாருங்க, ரெண்டு ரூட்டும் க்ரௌனும் இணையிற இடத்துல குறுக்கே ஒரு கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து என்ன அப்படின்னா வந்து that is neck அப்படின்னு வந்து சொல்கிறோம். அது என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது இதில் அப்படின்னு பார்த்தோம்னா, எனாமல், இது வந்து கால்சியம் பாஸ்பேட்டாலான கடினமான பகுதி. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டென்டிஷன் அப்படின்னு சொல்லும்போது பற்களோட அமைப்புன்னு கேட்கும்போது கண்டிப்பாக இது கேட்குறதுக்கு இதுவரை கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோம்னா இந்த டென்டிஷன்னாலே இந்த எனாமல்லேருந்து மட்டும்தான் கொஸ்டின் வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் தான் நடத்துகிறோம். இருந்தாலும் நீங்கள் இதை கொஞ்சம் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கோங்க. எனாமல் அப்படின்னு சொன்னால் கால்சியம் பாஸ்பேட்டால் ஆக்கப்பட்ட கடினமான பகுதி. பாலூட்டிகளின் உடல்லே வந்து எது, இதுதான் கொஸ்டின் கேட்டிருந்தது, நிறைய டைம் கேட்ட கொஸ்டின் இதுதான். பாலூட்டிகளோட உடம்புல மிக மிக கடினமான பகுதி எதுன்னா எனாமல் தான். அது எதனால ஆக்கப்பட்டதுன்னா கால்சியம் பாஸ்பேட்டால் ஆக்கப்பட்டது. ஓகேவா? அதிகமான அளவு கால்சியம் பாஸ்பேட்டும் 3% வந்து மற்ற கரிம பொருள்களும் வந்து இணைந்த பகுதி தான் வந்து இந்த எனாமல் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து டென்டின் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து உட்பகுதி, இது அவுட்டர் பகுதி. எனாமல்ங்கிறது அவுட்டர், டென்டின்ங்கிறது இன்னர் பகுதி, உள்பகுதி. இதில் பார்த்தோன்னா பர்சன்டேஜ் மாறும். 30% கரிம பொருளும் மீதம் இருக்கிறது வந்து 70% கால்சியம் பாஸ்பேட்டும் இருக்கும். ஆனால் எனாமலில் வந்து பார்த்தோம்னா 97% வந்து கால்சியம் பாஸ்பேட்டு, 3% தான் ஆர்கானிக் மெட்டீரியல் வந்து இருக்கும். ஓகேவா? இதில் பார்த்தோம்னா 30% வந்து ஆர்கானிக் மெட்டீரியலும் ரிமைனிங் 70% கால்சியம் பாஸ்பேட்டும் இருக்குது. இது டயக்ராமில் காட்டுறேன். இது பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், மேல் பகுதி இதுதான் எனாமல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோடு போட்டிருக்கேன், அந்த கேப்பு எனாமல்னு சொல்கிறோம். இதுதான் ரொம்ப ஹார்டான பகுதி, வெளிப்பகுதின்னு சொல்கிறோம். டென்டைன் அதுக்கு அடுத்த உட்பகுதி வந்து டென்டைன் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதில் வந்து பர்சன்டேஜ் வந்து டிஃபர் ஆகுது. கரிம ஆர்கானிக் மெட்டீரியலும் அண்டு கால்சியம் பாஸ்பேட்டோட பர்சன்டேஜ் ரெண்டுலேயும் டிஃபர் ஆகுது. அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு.
சிமெண்டம். சிமெண்டம்னா இந்த பாருங்க இருக்கு உள்ள. இது வந்து கீழே வர்ற பகுதி, ரூட் மாதிரி கீழே வர்ற பகுதி வந்து தாடைக்குள்ளே வர்ற பகுதி இது சிமெண்டம். தோலுடன் இணைந்த மென்மையான பகுதி. பகுதியில் கனெக்டிவ் டிஷ்யூ, இணைப்பு திசு வந்து காணப்படும். அண்டு பல்ப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இதில் உள்ளே ஒரு பாருங்க ஒரு லைட் மாதிரி போட்டிருக்கேன், பல்ப். இது உட்பகுதி மென்மையானது. இதில் இரத்த குழல்களும் நர்வ்ஸ் நரம்பும் வந்து காணப்படுற பகுதி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பல்பில் தான் வந்து என்னென்னா நரம்பு, பிளட் வெசல்ஸும் நர்வ்ஸும் வந்து காணப்படுது. ஓகேவா? அண்டு இதோட வடிவம் அண்டு அளவு அதோட அடிப்படையில் இதை எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஹோமோடாண்ட் அண்ட் ஹெட்டிரோடான்னு ரெண்டாக பிரிக்கிறோம். ஹோமோடாண்ட் அப்படின்னா ஐசோடான், இன்னொரு பேர் என்னென்னா ஐசோடான். ஐசோ மீன்ஸ் சயின்டிஃபிக்காக ஐசோ அப்படின்னாலே சேம்னு அர்த்தம். அப்போ ஐசோடான்னா சேம், ஒரே மாதிரியான பற்கள், அளவுலையும் சைஸ்லையும் ஒரே மாதிரியான அளவில் இருக்கும். எக்ஸாம்பிள் ஃபிஷ்ஷு, வேல், இதோட அந்த டீத்தை எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஹெட்டிரோடான்ட் அப்படின்னா ஹெட்டிரோ மீன்ஸ் டிஃபர். அப்போ செயலுக்கு தகுந்தாற் போல் பற்களோட அளவு வடிவம் மாறுபடும். அதுக்கு பேர் ஹெட்டிரோடாண்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்சிசர், கேனைன், மோலார், ப்ரீமோலார், இதோட பல்லோட வடிவங்கள் வந்து மாறி மாறி இருக்கும். அதை தான் நம்ம இன்சிசர், கேனைன், மோலார், ப்ரீமோலார்னு சொல்கிறோம். இது ஆல்ரெடி ரேபிட் பார்க்கும்போதே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஹெட்டிரோடாண்டு ஓகேவா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செய்கிற செயலுக்கு தகுந்தாப்புல மாறி போயிருக்கிறது. அண்டு நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பற்கள் வந்து இணையிறது, தாடையோட இணையிறது, அட்டாச்மெண்ட் அடிப்படையில் வந்து வகைப்பாடு. ஷேப்பு சைஸ்னா ஹோமோடான், ஹெட்டிரோடாண்டு. அட்டாச்மெண்ட் இணையிற அடிப்படையிலனா தீக்கோடாண்டுன்னு மட்டும்தான் வகைப்படுத்தும். அந்த தீக்கோடாண்டை நம்ம ஃபர்தராக டூவாக வந்து கிளாசிஃபை பண்ணுவோம், அக்ரோடான் அண்ட் பிளூரோடாண்டுன்னு சொல்லிட்டு. தீக்கோடாண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா அது வந்து இந்த தாடை பாடி கிடையாது, ஜாஸ். தாடையில் வந்து தாடையோட சர்ஃபேஸில் அது எப்படி இணையுது, ஓகேவா, அதை பொறுத்து வகைப்படுத்துறது தான் இந்த தீக்கோடாண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இது இரண்டு வகைப்படும், அக்ரோடான், பிளூரோடாண்ட். அக்ரோடான்னா தாடை எலும்புடன் இணையாம மேலாக தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். தாடை எலும்புல இருந்தால் தானே ஸ்ட்ராங்கு, தாடை எலும்புல இணையாம வந்து தோலில் மட்டும் இணைஞ்சிருக்கும். ஸோ இது பார்த்தோம்னா நான் ஸ்ட்ராங்கு, ஓகேவா, பலமற்ற பற்களாக வந்திருக்கும். எக்ஸாம்பிள் வந்து யாரோட பல்லுனா ஓனானோட பல்லு வந்து இதுக்கு அக்ரோடாண்டுக்கு எக்ஸாம்பிள். பிளூரோடான்னா தாடை எலும்போடு நல்லா இணைஞ்சிருக்கும். ஸோ ஸ்ட்ராங்கான பல்லாக வந்திருக்கும். எக்ஸாம்பிள் இக்வானா அப்படின்னு சொல்லுவோம், மெரைன் இக்வானா இதோட பல்லு. ஓகேவா, இதுதான் வந்து தீக்கோடாண்டோட type, acrodont and pleurodont. Next முழுதும் அடுத்தடுத்த பல்லமைவு. அடுத்தடுத்த பல்லமைவு சசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சசசிவல் டென்டிஷன் அப்படின்னா அந்த டீஸ் இதை த்ரீ டைப்ஸாக பிரிக்கிறோம். அடுத்தடுத்த பல்லமைவை monodont, monopodont and dipodont and polypodont அப்படின்னு சொல்லி பிரிப்போம். மோனோபோடண்ட் அப்படின்னா வாழ்நாள் முழுதும் வந்து ஒரே வகையான பல்லு தான் இருக்கும். அது விழுந்தா கூட விழுந்தது தான், திரும்ப முளைக்காது. அதுதான் மோனோ மீன்ஸ் ஒன்று. அப்போ ஒரே ஒரு பல்லு தான் வாழ்நாள் முழுவதும் ஒரே வகையான பற்கள் காணப்படும். அண்ட் ஆல்சோ ஒன் டைம் விழுந்துச்சுன்னா திரும்ப முளைக்காது. அது வந்து எக்ஸாம்பிள் மார்சூபியல்ஸ். அதே டைப்போடன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தது milk teeth, permanent teeth. First அந்த யங் ஒன்ஸாக இருக்கும்போது மில்க் டீத் வந்து இருக்கும். அது அப்புறம் விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா பெர்மனன்ட் டீத் வந்து முளைக்கும். எக்ஸாம்பிள் யூத்ரியா. டை மீன்ஸ் ரெண்டு. அப்போ டைப்போடன்ட் அப்படின்னா வந்து ரெண்டு பல்லு, என்னென்னா milk and permanent teeth. Polypodont அப்படின்னா பாலி மீன்ஸ் பல, அப்போ நிறைய பல்லு முளைக்கும். எதை பொறுத்துனா உணவை பிடிக்கிறதோ இல்லை அதான் ஃபுட்டை வந்து கேப்சர் பண்ணுறதோ இல்லை ஃபீடிங் மெக்கானிசத்துக்கு தகுந்தாப்புலையோ உணவு சாப்பிட்ற முறைகளுக்கு தகுந்தாப்புலையோ பல்லு விழுந்து விழுந்து திரும்ப திரும்ப முளைக்கும். அதுதான் பாலிபோடன். வாழ்நாள் முழுவதும் பல்லு விழுகும், திரும்ப முளைக்கும். இது பாலிபோடன். ஸோ அடுத்தடுத்த பல் அப்படின்னு சொல்லும்போது பல்லமைவை 3 டைப்ஸாக பிரிக்கிறோம். Monodont, dipodont, monopodont, dipodont and polypodont அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாலிபோடன்ட்டுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா லோவர் வெர்டிபிரேட்ஸ். ஸோ இதுதான் வந்து பாலூட்டிகளோட பல்லமைவு. கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட வந்து நம்ம யூனிட் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அண்ட் ஆல்சோ கொஸ்டின்ஸும் வந்து நம்ம ஓரளவு போட்டிருக்கோம். அண்டு யூனிட் 3யும் அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தர்றேன். நீங்கள் வந்து கொஸ்டின்ஸை வந்து எனக்கு வந்து அனுப்பி வைங்க. அதை நம்ம வந்து கொஸ்டின் அனலைஸ் பண்ணலாம். Okay friends, thank you.